வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். புஷ்பா டூ ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி. இதை வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்கெட் வந்து ஆயிரத்தி இரநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு மாநிலத்திலையும் வந்து விற்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதினைந்தாம் பதினேழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பதின பன்னெண்டு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டிக்கெட் முந்நூற்றம்பது ரூபாவும், மல்டிப்ளெக்ஸ் சிங்கிள் தேட்டர் வந்து சிங்கிள் தேட்டரில் டிக்கெட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாவும், மல்டிப்ளெக்ஸில் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாவும் வந்து ஹை இது ஆந்திராவில். தெலுங்கானாவில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் தேட்டரில் நானூற்றி ஐம்பது ரூபாவும் மல்டிப்ளெக்ஸில் ஐநூற்றி ஐம்பது ரூபாவும் வந்து விற்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து அனுமதி கொடுத்துருக்கு. இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேஸ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த கேஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்ப்பு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம் ஆல்ரெடி எல்லாமே ரெடி ஆயிருச்சு, படம் வந்து ரிலீஸ்க்கு ரெடி ஆயிருச்சு, இந்த டைம்ல இது எதுவும் பேச முடியாது, ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு இதை பத்தி நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை வந்து எதுவுமே கொடுக்காம தள்ளி வச்சுட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு வேவா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் வந்து லாபம் சம்பாதிக்கிறதுக்காக கவர்மெண்ட்டே சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. இதோட அடுத்த கட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி பெரிய படங்கள் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதே ரேட்டுக்கு டிக்கெட் வந்து வித்தாங்க அப்படின்னா அடுத்து பாமர மக்களுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா தெலுங்கானால இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து பேஸ் பண்ணி அடுத்து தமிழ்நாட்டிலையும் வந்து டிக்கெட்டோட ரேட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி மாறிச்சு அப்படின்னா தமிழ் சினிமாவும் இந்திய சினிமாவும் என்ன நிலைமைக்கு போகும் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. என்னதான் புஷ்பா டூ நீங்க வந்து பொருள் செலவுல போட்டு படத்தை எடுத்தாலும் நீங்க வந்து அதை வந்து ரசிகர்களுக்கு மேல வந்து திணிக்கிறது வந்து வந்து மிகப்பெரிய ஒரு தவறா இருக்கு. நீங்க மூணு மணி நேரம் முப்பது நிமிஷம் ஒரு படத்தை மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க. அந்த படம் மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஐம்பது நாள் ஓடியோ இல்லை எல்லா தேட்டர்லையும் இருக்கிற எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் பண்ண போறாங்க. அதாவது ஆந்திரா தெலுங்கானா இந்தியா ஃபுல்லா உலகம் பூரா எல்லா இடத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா மிக அதிகமான தேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆக போற படம் பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ. இதுக்கே இந்த விலைய விலையேற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களும் சரி சினிமா ரசிகர்களும் சரி மிக வன்மையாக கண்டிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய எதிர்ப்பை வந்து பல விதத்துல வந்து காட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சினிமா ரசிகன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் தேட்டர்ல வந்து நானூத்தி ஐம்பது ரூபாவும் மல்டிபிளெக்ஸ்ல வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாவும் கொடுத்து பார்க்கணும் ஒரு படத்தை அப்படின்னா நினைச்சு பாருங்க எவ்வளோ வந்து ஒரு ரசிகன் வந்து செலவு பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஒரு சினிமா ரசிகன் வந்து அந்த படத்தை வந்து ஆரா ஆதாரிப்பானா இல்லை வந்து அந்த படத்தை வந்து குறை சொல்லுவானா நல்லா யோசிங்க. ஒரு நல்ல படம் நல்ல படத்துக்கு இப்படிலாம் நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாய் வச்சிங்கன்னா கூட உங்கள் படத்தம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்களே வந்து ரிப்பீட்டட் ஆடியன்ஸாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இந்திய சினிமாவும் சரி தெலுங்கு சினிமாவும் சரி ஆந்திரா தெலுங்கானா எல்லா அந்த ரெண்டு மாவட்டங்கள்லையும் ரெண்டு மாநிலங்கள்லையும் சரி இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய விஸ்வரூபமாக இருக்குது. ரசிகர்களிடையே மிகப்பெரிய வந்து சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டிலையும் இது நடந்துச்சு அப்படின்னா சினிமாவோட நிலைமை என்ன ஆகும்னா சினிமா மேலே இருக்க ஒரு ஈர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இது வந்து ஒரு பிஸ்னஸாக மாற்றிட்டாங்க. இந்த பிஸ்னஸாக மாறும் போது சினிமா மேலே இருக்க மோகம் ஃபுல்லாக குறைஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் என்னதான் படம் எடுத்தீங்கனாலும் யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. எல்லாம் ஓடிடி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துற சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். புஷ்பா டூ என்னென்ன விளைவுகளையும் என்னென்ன வெற்றிகளையும் சந்திக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.